Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெளியே சொல்லக்கூடாத மிகவும் முக்கியமான மூன்று ரகசியங்களை இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க சாயோட வழிகாட்டுதலோட. இந்த பதிவை முழுவதுமாக நீங்கள் கேளுங்க. அந்த மூன்று ரகசியங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது எந்த ஒரு காரணத்திற்காகவும் வெளியே நீங்கள் சொல்லக்கூடாது. இதை நீங்கள் கேட்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் இதை ஞாபகத்தில் இருந்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சாயோட வழிகாட்டுதலோட இந்த மூன்று ரகசியங்களை நீங்கள் எப்பொழுதும் வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது. முதல் ரகசியம் என்னென்னா, நீங்கள் வாழ்க்கையில் என்னவாகணும்னு விருப்பப்படுறீங்க, அதாவது எதை நோக்கி பயணம் செய்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த இலக்கை நோக்கி பயணம் செய்துக்கிட்டு இருக்கீங்க. உதாரணத்துக்கு நான் வந்து வீடு கட்டணும், உதாரணத்துக்கு நான் வந்து இந்த இடத்த வாங்க போகிறேன், இந்த கார் வாங்கலான் இருக்கேன், இதுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமாக வாங்கிடுவேன், இந்த மாதிரியான உங்களோட இலக்குகள் அதை வந்து வெளியே வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் எதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த இலக்கை வந்து வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் அதை அடைவதற்கு முன்பாக வெளியே யார்ட்டையும் தெரியப்படுத்தக்கூடாது. அதை செய்து முடிச்சதுக்கப்புறமா இதை நான் செய்ய போகிறேன், இதுக்காக நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் அதை செய்து முடித்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் அதை வந்து வெளியவே சொல்லணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிற உதவி கூட கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் பொறாமையும் போட்டியும் தான் வந்து மிஞ்சும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத தடங்கல்களும் தேவையில்லாத மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் உங்களை சுற்றி நடக்கும். அதுவும் உங்களை உங்களுக்கு வேண்டியவங்களாலேயே தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில துரோகங்களை கூட நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் தேவையில்லாத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் தேவையில்லாமல் நீங்கள் எதை அடைவதற்காக ஓடிக்கொண்டிருக்கீங்களோ, எதற்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை வெளியே சொல்லாதீங்க. அதை அடைந்ததற்கு அப்புறமா, நீங்கள் செய்து முடித்ததற்கு அப்புறமா நீங்கள் அதை வெளியே சொல்லுங்கள். முதல் ரகசியம் முடிஞ்சிருச்சுங்களா? இரண்டாவது, எந்த ஒரு காரணத்திற்காகவும் உங்களோட வருமானம் எவ்வளவு அப்படின்னு வெளியே சொல்லக்கூடாது. உங்களோட வருமானம் எவ்வளோன்னு வெளியே சொல்லக்கூடாது. அதே மாதிரி உங்களோட சேவிங்ஸ் என்ன, நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்க, உங்களோட பாதுகாப்புக்குன்னு உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் குழந்தைகளுக்காக ஏதாவது சேர்த்து வச்சுருந்தீங்க, உங்களோட அசட் ஏதாவது இருந்துச்சுன்னா அது வெளியே என்னங்கிறத அப்படியே அக்யூரேட்டாக வெளியே வந்து சொல்லக்கூடாது. புள்ளி விவரத்தோடு வெளியே வந்து சொல்லக்கூடாது. முக்கியமாக உங்களோட வருமானத்தையும் நீங்கள் வந்து வெளியே சொல்லக்கூடாது. இதை எப்பொழுது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒன்று, மிக மிக முக்கியமான ஒன்று, இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாபாவோட அறிவுரை ஒன்றை வந்து கேட்டுருங்க. பாபாவோட பொன்மொழியை வந்து கேட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது இதோட முக்கியத்துவம் என்னன்னு உங்களுக்கு வந்து தெரியும். கூடவே குரு சரித்திர கதைகளை நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மூன்று ரகசியங்களை நீங்கள் கடைப்பிடிப்பீங்க. அதுவும் முக்கியமாக இந்த மூன்றாவது ரகசியம், பாபாவோட ஒரு பொன்மொழியை ஃபஸ்ட்டு கேளுங்க. உனக்காக நான் செய்து கொடுத்த வசதியை எப்பொழுதும் ஒரு சிறிய அளவாவது உனக்கென்று வைத்துக்கொள், முழுவதுமாக செலவழித்து விடாதே. அது எந்த ஒரு வசதியாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் பாபா உங்களுக்குன்னு ஒன்று கொடுத்துருந்தாருன்னா அதை கொஞ்சமாவது உங்களுக்குன்னு நீங்கள் வந்து வச்சுக்கணும். முழுவதுமாக நீங்கள் அதை வந்து செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுவீங்க. பாபா உங்களுக்குன்னு கொடுத்ததில் சிறிய அளவாவது நீங்கள் வந்து வச்சுக்கணும். அது வந்து உங்களோட கஷ்ட காலத்தில் உங்களுக்கு எதிர்பாராத துன்பங்களும் தடைகளும் வரும்போது அது உங்களை காத்து அருளும். அதற்காக தான் பாபா ஏதாவது ஒரு வசதியை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். ஒரு வசதியை உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் அதை கொடுப்பாரு. ஏதோ ஒரு சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அதிலிருந்து மீண்டு வருவதற்காக ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன அளவிலாவது அந்த வசதி உங்களை வந்து காப்பாற்றும். ஏன் பெரிய அளவில் கூட அந்த பாதிப்பை ஏற்படுத்தாமல் கூட காப்பாற்றலாம். பாபா செய்து கொடுக்கிற வசதி அதை முழுவதுமாக வெளியே எக்காரணத்தை கொண்டும் அப்படியே எல்லாத்தையும் செலவு பண்ணிடக்கூடாது. கொஞ்சமாவது உங்களுக்காகன்னு எடுத்து வச்சுக்கணும். இதை எப்பொழுதும் மனதில் வச்சுக்கோங்க. உங்களுக்காகன்னு கொஞ்சமாவது பாபா கொடுத்துருக்கிற வசதியை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அது உங்களை கஷ்ட காலத்துலேருந்து உங்களை வந்து காப்பாற்றும். இதை வந்து மனசில் எப்பொழுதும் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கையில் இருக்கிறது எல்லாத்தையும் செலவு பண்ணிடுறாங்க. நம்ம பாபா என்னமோ கையில் எதையுமே வச்சுக்காத எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொன்ன மாதிரி பாபா வந்து அந்த மாதிரி இருந்து பண்ணார். அதுக்காக நம்மளும் அந்த மாதிரி பண்ணணுங்கிற தேவை கிடையாது. நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. பாபா வந்து நம்மளை வந்து காத்து அருள்வதற்காக அவர் வந்து பிறவி எடுத்து வந்தார். அது மும்மூர்த்திகளோட அவதாரம் அவர், சரிங்களா? அவர் வந்து தன் பிக்ஷையா காணிக்கையா என்னென்னலாம் அவர் தேடி வருதோ அன்னைக்குள்ளே எதையும் வந்து கையில் வச்சுக்காம அன்னைக்கு இரவுக்குள்ளே என்ன பண்ணார், பகிர்ந்து வந்து கொடுத்துருவார்.
அந்த மாதிரி நீங்கள் இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா ஒரு சில இடத்துல தவறான போதனைகள்லாம் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கலாம். கையில் எதையும் வச்சுக்காதீங்க, எது கிடைச்சாலும் அன்னதானம் பண்ணுங்கள், எது கிடைச்சாலும் வந்து நீங்கள் எல்லாத்தையும் செலவு பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்யுங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். பாபா உங்களுக்கு கொடுக்குறது உங்களுக்காக கொடுத்தது. அதை தாண்டி உங்களால் முடியும்னா மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. ஆனால் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு எந்த ஒரு உதவியும் யாருக்கும் செய்யவும் கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு இல்லாமல் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தும் வந்து வெளியே வந்து கொடுத்துடவும் கூடாது. இது எப்பொழுதும் வந்து ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க. இதான் மூன்றாவது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கட்டாயமாக இதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குரு சரித்திர கதைகள் வந்து கேட்டுட்ருப்பீங்க நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக. நீங்கள் கேட்டுட்டு இருந்தாலும் சரி, கேட்கலனாலும் சரி, இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் எப்பொழுதும் மனசில் வந்து வச்சுக்கோங்க. இருபத்தி எட்டாவது பாகத்தில் இதை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. குரு சரித்திர கதைகள் சாய் மோட்டிவேஷன் சேனலில் கேட்டிருந்தீங்கன்னா, குரு பரம்பரையோட பாரம்பரியத்தில் தத்தாத்திரேயர், ஸ்ரீ பாதவல்லபர், அதுக்கப்புறம் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களோட கதைகளை தான் இப்போ நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். அதில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து ஒரு பிராமண குடும்பத்துக்கு ஒரு புதையலை வந்து கொடுப்பாரு. பிக்ஷை எடுத்து வாழ்ந்து வந்துட்டுருக்க ஒரு பிராமண தம்பதிகளுக்கு, குழந்தைகளோடு வந்து வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களோட தரித்திரம் முழுவதுமாக நீங்களோட ஆசீர்வதித்து ஆசீர்வதிச்சுட்டு போவார். அவங்க வீட்டில் ஒரே ஒரு அவரைக்காய் செடி தான் இருக்கும். அதையும் பிடுங்கி போட்டுட்டு போயிடுவார். அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ஒன்றும் புரியாது. என்னடா நம்ம வீட்டிலேருந்து இது ஒரே ஒரு அவரைக்காய் கொடி தான், நம்ம இப்போ வெளியே வந்து பிக்ஷை எடுத்து தான் சாப்பிட்டுட்ருக்கோம், அந்த பிக்ஷையும் வந்து கிடைக்கலன்னா இந்த அவரைக்காய் கொடியிலேருந்து கிடைக்கிற அந்த அவரைகளை காய்களை தான் நம்ம சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அதையும் சுவாமி வந்து ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிச்சுட்டு போகும்பொழுது அந்த அவரைக்கொடியை பிடுங்கி போட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு அவங்க வந்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்பொழுது அந்த பிராமணர் சொல்லுவார் தன்னோட மனைவிக்கும் தன்னோட மகன்களு குழந்தைகளுக்கும், இது நமக்கு என்ன கிடைக்குமோ அந்த பிராப்தம் இருந்தால் தான் நமக்கு வந்து கிடைக்கும். சாமி இப்படி செய்கிறான்னா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குன்னு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிவுரை கூட்டிகிட்டு அந்த பிராமணர் என்ன பண்ணாரு, சரி வாங்க நம்ம இப்போ அதை நட்டு வைக்கலாம் திரும்பவும் அதே இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கடப்பாறையை வச்சு அந்த இடத்த பள்ளம் தோண்ட முற்படும் பொழுது கடப்பாறை போயிட்டு டங்குன்னு ஒரு உலோக பாத்திரத்தில் போய் மோதும். அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தா தங்க புதையல் இருக்கும். அதை எடுத்துட்டு அப்படியே சாமிக்கிட்ட போயிட்டு சாமிக்கு வந்து நன்றி சொல்ல போவாங்க. அப்போ சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, நீங்கள் எதுக்காக வந்து அவரைக்காயை பிடுங்கி போட்டீங்கன்னு தெரியாமல் என்னோடய மனைவிகளும் குழந்தைகளும் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டாங்க அப்படின்னு. அப்போ சுவாமி அதெல்லாம் பெரிய விஷயமா மனசில் எடுத்துக்காமல் அவங்களுக்கு வந்து ஆசீர்வதித்து ஒரு அறிவுரை வந்து கூறுவார். நீங்கள் அதை கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன் பாகம் இருபத்தி எட்டில். இதை வெளியே யார்ட்டையும் சொல்லாதீங்க.
வெளியே யார்ட்டையா சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்திருக்க லட்சுமி உங்களை விட்டு போயிடுவா. இதை வச்சு நேர்மையாக வாழுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த உதவி செய்யுங்க. ஆனால் இதை வெளியே நீங்கள் சொல்லக்கூடாது. அதான் பாபா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்து கொடுத்தாரு, கடவுள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொடுத்தாருன்னா அதை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது, உங்களுக்குள்ளேயே தான் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாபா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற வசதியை, கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்க வசதியை முழுவதுமாக செலவு பண்ணிடவும் கூடாது. கொஞ்சமாவது உங்களுக்காகன்னு எடுத்து வச்சுக்கணும். இந்த மூன்று ரகசியங்கள் எப்பொழுதும் நீங்கள் மறக்கவே கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூன்று ரகசியங்கள். ஒன்று, நீங்கள் எதற்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் எதை அடைவதற்காக கடினமாக உழைத்துட்ருக்கீங்களோ அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது. அதை அடையும் வரை நீங்கள் வெளியே எந்த ஒரு காரணத்திற்காகவும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா தேவையில்லாத தடைகளும் தடங்கல்களும் புறம் சொற்களும் தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வந்து வருமே தவிர உதவி கிடைக்காது. சரிங்களா? உதவி கிடைக்கும்னா நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லுங்கள், அவர் வந்து சொல்லுவார், உதவி வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்களாக வெளியே போய் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலியுகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உதவி செய்ய மாட்டாங்க, மாறாக இடைஞ்சல் தான் செய்வாங்க. அடுத்தது இரண்டாவது, உங்களோட வருமானம், உங்களோட சேமிப்பு கணக்கு. உங்களோட சேமிப்பையும் உங்களோட வருமானத்தையும் வெளியே எந்த ஒரு காரணத்திற்காகவும் சொல்லக்கூடாது. உங்களை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. கஷ்டப்பட்டான் இன்றைக்கி மேலே வந்துட்டான்னு சந்தோஷப்பட மாட்டாங்க. உங்களை பார்த்து பொறாம தான் படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் கூட அவங்களுக்கு என்னப்பா காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் சரி செய்துக்குவாங்கன்னு உங்களை பார்த்து பொறாமப்படுறதோடு மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் வந்து வரும். உங்களுக்கு தெரியும் இந்த கலியுகம் எப்படி இருக்கும்னு. அதனால் அதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாவது, கடவுள் கொடுத்த வசதி ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்தாரு, கடவுள் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படின்னா அதை வெளியே முழுவதுமாக சொல்லவும் கூடாது, வெளியே முழுவதுமாக செலவும் பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு கொஞ்சம் எப்பொழுதும் எடுத்து வச்சுக்கணும். கடவுள் கொடுத்த வசதியை வெளியே யார்ட்டையும் ஷேர் பண்ணவும் கூடாது. இதை எப்பொழுதும் மனசுலேருந்து வச்சுக்கோங்க. உங்களோட மனசாட்சிக்கு உட்பட்டு, உங்களோட நிதி நிலைமைக்கு உட்பட்டு நீங்கள் கஷ்டப்படாமல் மற்றவங்க மற்றவங்களுக்கு உங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து கொண்டே வாங்க. அதுக்கு அது வேறு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை வெளியே செய்துக்கிட்டு வாங்க. ஆனால் அதுக்குன்னு உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமோ தான தர்மம் செய்யக்கூடாது. இதை எப்பொழுதும் மனசுலேருந்து வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். நான் சொன்னது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.